Okay, okay, okay.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பளுதூக்கும் சங்கம், அமைச்சர் பளுதூக்கும் சங்கம், ஈசா உடற்பயிற்சி நிலையம் இணைந்து நடத்தும் இந்த பளுதூக்கும் போட்டிக்கு 200 வீராங்கனை, 100 வீரர்கள், மொத்தம் ஒரு 300 வீரர்கள் இந்த போட்டியில் கலந்து கொண்டு பங்கேற்று எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பித்து தருகிறார்கள். இதில் இந்த போட்டியில் தேர்வு பெறுகிறவர்கள் நேஷ்னல் அடுத்த கட்டம் நேஷ்னல் பிப்ரவரி மாதம் நடைபெற உள்ள அந்த போட்டியில் கலந்து கொள்வார்கள். இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து 3% இந்த விளையாட்டு போட்டிக்கோசரம் இடஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு ஃபஸ்ட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு பளுதூக்கும் அமைச்சர் பளுதூக்கும் சங்கத்தின் சார்பாகவும் ஈசா உடற்பயிற்சி நிலையத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஈசா உடற்பயிற்சி நிலையம் உரிமையாளர் S Shanmugam, SV Srinivasan.